டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தினுடைய வாகன உற்பத்தி திட்ட அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் துரைமுருகன் அவர்களே திரு காந்தி அவர்களே திரு டி ஆர்பி ராஜா அவர்களே டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் மண்ணின் மைந்தர் திரு சந்திரசேகரன் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகாதர்ஷகன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு முனிரத்தனம் அவர்களே ஈஸ்வரப்பன் அவர்களே கார்த்திகேயன் அவர்களே தலைமைச் செயலாளர் திரு முருகானந்த மையேஸ் அவர்களே செயலாளர் திரு அருண்ராய் ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் சந்திரக்கல் ஐஏஎஸ் அவர்களே ஆட்சித்தலைவர் முனைவர் சந்திரக்கல் ஐஏஎஸ் மோட்டார்ஸ் நிறுவனத்தினுடைய உயர் அலுவலர்களே உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் டாடா மோட்டார்ஸ் இன்றைய தினம் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தோட மேம்பட்ட மேம்பட்ட பயணிகள் வாகன உற்பத்தி திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் தமிழ்நாட்டில் உங்கள் தொழில் நிறுவனத்தை விரிவுபடுத்துகிற அந்த பணியை பார்க்கும்போது நீங்கள் எப்படி பெருமையாக நினைக்கிறீங்களோ அதே மாதிரி டாடா குழுமம் மேலே தமிழ்நாடு மேலே நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்கோ நாங்களும் அதற்காக பெருமைப்படுறோம் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்தியாவுடைய பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல உலகின் பெரிய நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு முதல் முகவரியாக வழங்கிக் கொண்டிருக்கிறது டாடா குழுமத்தோட தலைவர் திரு சந்திரசேகர் அவர்கள் இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கிறது நமக்கெல்லாம் கூடுதல் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் உலக புகழ்பெற்ற நிறுவனத்தோட தலைமைப் பதவியில் இருக்கிறது அவருக்கு தமிழ்நாட்டுக்கு இது கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை வேளாண் குடும்பத்தில் பிறந்து பெருமை மிகு அரசு பள்ளியிலே படித்த இவர் இந்த அளவுக்கு உயர தன்னம்பிக்கை அறிவாற்றம் தான் காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது இந்தியாவுடைய முன்னணி நிறுவனங்களுக்கு ஒன்றாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டாடா நிறுவனத்துடைய தலைவராக இருக்கிற சந்திரசேகர் அவர்கள் இந்திய இளைஞர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக அவர் விலகிக்கொண்டிருக்கிறார் அத்தகைய தலை சிறந்த மனிதருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் இந்தியாவுடைய தொழில் முகங்களில் முக்கியமானது டாடா நிறுவனம் அவரை குறிப்பிட்டு சொன்னார் எஃகு தகவல் தொழில்நுட்பம் விமான போக்குவரத்து ஆட்டோமொபைல் நுகர்வோர் பொருட்கள் விருந்தோம்பல் தொலைத்தொடர்பு உள்ளிட்ட பல துறைகளில் தடம் விதிச்சிருக்கு டாடா நிறுவனம் உலக அளவில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்பட்டு வரக்கூடிய இந்திய பன்னாட்டு குழுமம் என்பது நமக்கெல்லாம் பெருமை அளிக்கக்கூடியதாக விளங்கிக் கொண்டிருக்கிறது டாடா குழுமத்தோட ஒரு அங்கமா அங்கமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டாடா மோட்டார்ஸ் லிமிடெட் பல நாடுகளில் உற்பத்தி ஆலைகளை கொண்டுள்ள முன்னணி நிறுவனமாக விளங்கி கொண்டிருக்கிறது உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பல ஆண்டுகள் உறவு இருக்கிறது தகவல் துறையில் உலக அளவில் சிறந்து விளங்குகிற டிசிஎஸ் நிறுவனத்தோட உலகின் மிகப்பெரிய டெலிவரி சென்டர் அலுவலகம் தான் அமைஞ்சிருக்கு ஓட்டல் துறையில் தனி அந்தஸ்து பெற்றிருக்க தாஜ் ஓட்டல்கள் தமிழ்நாட்டில் தான் பல இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசினுடைய டெட்கோ நிறுவனம் மற்றும் டாடா குடும்பம் இணைந்து நிறுவனம் கடிகாரங்கள் மற்றும் கண் பராமரிப்பு பிரிவுகளும் தனிஷ்க் ஆபரணங்கள் பிரிவிலும் சிறந்து விளங்குது திருநெல்வேலி மாவட்டத்தில் டாடா பவர் என்ற பெயரில் எரிசக்தி திட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் என உதிரி பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை நிறுவப்பட்டிருக்கு எனது கனவு திட்டமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நான் முதல் திட்டத்தின் மூலமாக இணைந்து டாடா நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது இவையெல்லாம் தமிழ்நாடு மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையினுடைய அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது டாடா குடும்பத்தினுடைய பல்வேறு நிறுவனங்கள் இங்கே இருக்கிறதால நம்ம மாநிலத்தில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு அதிக வேலை உருவாக்கப்பட்டிருக்கு அவங்க வாழ்க்கை தரமும் உயர்ந்து வருது இந்த நல்லுறவு மென்மேலும் வளர்ச்சி பெறும் நம்பிக்கை எனக்கு இருக்கு அது விரைவாக வளர்ந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சி பயணத்திலே மிக முக்கியமான நாளாக இந்த நாள் விளங்கிக் கொண்டிருக்கிறது டாடா மோட்டார்ஸ் தன்னோட திட்டத்துக்காக ராணிப்பேட்டையை தேர்ந்தெடுத்ததுக்காக நான் முதல்ல நன்றி சொல்றேன் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ததோடு ஐந்தாயிரம் நபர்களுக்கு வேலை வாய்ப்பும் அளிக்க இருக்கு இந்த பணிகளை விரைந்து முடித்து சிறப்பு விழாவுக்கும் டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் வர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன் அது மட்டுமல்ல இன்னொரு வேண்டுகோளும் உண்டு உங்களுடைய நிறுவனங்கள் மூலமாக கூடுதல் முதலீடுகளை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்யணும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அதை நம்ம மறுக்கிற செய்வதா ஏன்னா உங்கள் கடமை அது ஏன்னா இது என் மாநிலம் இல்லை உங்கள் மாநிலம் இல்லை நம்ம மாநிலம் இது உங்களுடைய மாநிலம் நான் அடிக்கடி குறிப்பிடுவது அனைத்து மாவட்டங்களுக்கும் சீரான வளர்ச்சி அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தொழில் தொடங்குறது கூடுதல் மகிழ்ச்சி இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் இதே ராணிப்பேட்டையில் தான் முதல் சிப்கார்ட் தொடங்கினார் ஐம்பது ஆண்டுகள் கடந்து இங்கே பல்வேறு நிறுவனங்களை பார்க்கிறது பெருமையாக இருக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவுடைய வாகன உற்பத்தியுடைய தலைநகரம் அது மட்டுமல்ல இ வைக்கேசுகளின் தலைநகரம் ஃபோடு உண்டாய் ரேனோ நிசான் சர்வதேச வாகன நிறுவனங்களும் இங்கே இருக்கு டாடா மாதிரி சர்வதேச மார்க்கெட்டில் விற்பனை செய்யப்படுகிற வாகனங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலையும் இங்கே தான் இருக்குது கூடுதல் தகவல் இந்தியாவில் விற்பனை செய்யப்படுகிற மொத்த மின் வாகனங்களில் நாற்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் தான் விற்பனை செய்யப்படுது அது மட்டுமல்ல எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதிகளில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் நிதி ஆயோக் கொடுத்த ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் என்று குறிப்பிட்டிருக்கிறது இந்தியாவின் வளர்ச்சியில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கிறது இந்தியாவில் எண்டாவது பெரிய பெரிய பொருளாதாரமாக தமிழ்நாடு வழங்கி கொண்டிருக்கிறது நேற்று கூட இந்த இந்து நாலாட்டில் ஒரு கட்டுரையை நான் எழுதியிருந்தேன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தனித்தன்மை வாய்ந்தது பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி சமூக நீதியே உள்ளடக்கிய வளர்ச்சி பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சமத்துவம் போன்ற கொள்கைகள் அடித்தளமாக கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பதால் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களிலிருந்து தனி சற்று தனி தனிச்சே இன்றைக்கு ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது என்று அந்த கட்டுரையில் நான் குறிப்பிட்டு காட்டியிருந்தேன் இங்கே தம்பி டி ஆர் ராஜ டி ஆர் பி ராஜா இருக்கிறார் அவரும் பேசினார் தொழில்துறைக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாற்றணும் இந்தியாவில் மட்டும் இல்லை தெற்காசியாவிலேயே முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய சிறந்த மாநிலமாக மேம்படுத்தணும் அந்த பயணத்தில் நம்ம திராவிட மாநில அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடுகளை ஈர்த்துருக்குறோம் முப்பத்தோரு லட்சம் பேர்களுக்கு மறைமுக வேலை வாய்ப்பு நேரடி வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செஞ்சு முதலீடுகளை நாங்கள் ஈர்த்துருக்குறோம் முதலீடுகள் இருக்கிறது மட்டுமல்ல அதை விரைவில் செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் எடுத்து என்பதை நான் குறிப்பிட்டு விரும்புகிறேன் அதற்கு சான்றுதான் இந்த விழா டாடா மோட்டார்ஸின் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த ஆண்டு மார்ச் மாதம் தான் போடப்பட்டுச்சு ஆறு மாதத்துக்குள்ளே இந்த திட்டத்துக்கான அழிக்க நாட்டு விழா இன்னைக்கு நடந்திருக்குன்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய இளைஞரின் உயர்வுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு அனைத்தையும் செய்யும் அதற்கு டாடா மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் எங்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று நிறைவாக மதிப்புக்குரிய டாக்டர் சந்திரசேகர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து அடுத்து விரைவில் அவர் புதிய தொழிற்சாலை கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்